ஆ.
அம்மா.
காலை வணக்கம். என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
காலை வணக்கம் சாமி. லேட் ஆயிடுச்சா, அதனால் அம்மா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
இன்னைக்கு எந்திரிச்சதே 5:30 மணி ஆகி போயிடுச்சு.
ம்.
ஐயோ, எனக்கு படபடன்னு ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன், மாத்திரை போட்டு தூங்கினேன்னா நல்லா தூக்கம். அதுக்கப்புறம் சரி படபடன்னு இன்னைக்கு ஒரே குழம்பு மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அப்பளமும் ஒரு குழம்புமா. என்ன குழம்புன்னு பார்த்துடலாம்.
ம்.
புளி கரைச்சிட்டேன்.
ம்.
இங்கே வந்து தக்காளி கட் பண்ணி வச்சிட்டேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்டேன், எண்ணெயும் ஊற்றி வச்சிட்டேன் அடுப்பில்.
ம்.
சரி நீ வர்றதுக்குள்ளே ரெடியாக வச்சிட்டோம்னா அவன் குளிக்க போயிட்டான்.
ம்.
அவன் வர்றதுக்குள்ளே நம்ம ரெடியாகணும். சாப்பாடு இங்கே வச்சாச்சு, சாப்பாடு வெந்துகிட்டே இருக்குது.
ம்.
கொஞ்சம் வேக வடிச்சு விட்டுறலாம். இங்கே வந்து தட்டைப்பயிறு, அதாவது காராமணி. இது வந்து வெள்ளை காராமணி, நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். வெள்ளை காராமணி இங்கே
இது வெறும் வாயிலே சாப்பிடலாம்ல?
ஒரே ஒரு விசில் விட்டுருக்கேன், அதே வெந்துருச்சு பாரு நல்லா. வெள்ளை காராமணி, இந்த காராமணி வச்சுட்டு நல்லா ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன்.
ம்.
குழம்பாட்டை கிரேவி ஆட்டையும் குழம்பாட்டையும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் சரி டக்குன்னு ஒரே குழம்பு அப்பளம் மட்டும் பொரிச்சிட்டோம்னா கொஞ்சம் ரசம் மட்டும் வைக்கணும்.
ம்.
அதனால் வேலையை சீக்கிரம் முடிச்சிடலான்ட்டு. காய் எதுவுமே கட் பண்ண முடியாது, ஏன்னா டைம் ஆச்சு.
ம்.
அதனால் சரி நேற்றே காயில் கேரட் செய்யலான்னு பார்த்தேன்.
ம்.
கேரட் வேணுமா? கேரட் பொரியல் வேண்டாமா?
ம். ம். வேணும்.
சரி, இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
ம்.
கடுகு நல்லா வெடிச்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அந்த மணத்துக்கு நல்லாயிருக்கும் வெந்தயம் போட்டோம்னா. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நேத்து யார் யார் ஃபோன் பேசுனாங்க நேத்து?
என்கிட்டயா நேற்று சென்னையிலேருந்து பேசுனாங்க.
ம்.
அப்புறம் சென்னையிலேருந்து 2-3 பேர் பேசுனாங்க பாப்பா.
ஆமாம்.
அவர் கோயில் ஐயர்.
ஆ, மெட்ராஸ் அவங்க.
அதே மெட்ராஸ்லேருந்து சென்னை, உனக்கு சென்னைன்னு மெட்ராஸ்ன்னு தெரியலையா? சென்னை மெட்ராஸ் ரெண்டும் ஒன்று தான். பேசுனாங்களா? நல்லா பேசுனாங்க. அவர் ஐயரா, கோயில் ஐயரா இருக்கிறாரு. அவர் பேசிட்டு யோகாலட்சுமி எப்படி இருக்கிறாங்க?
நிறைய பேர் யோகப்பிரியா யோகலட்சுமி.
ஆனால் அவர் சொன்னது உன் பேர் யோகலட்சுமின்னு.
ம்.
யோகலட்சுமி எப்படி இருக்கிறாங்க? வா, யோகலட்சுமி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
அப்புறம் ஹரி எங்கள் அண்ணனை பார்த்து குட்டியில்.
குட்டி குட்டி தம்பி தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 4 தக்காளி. குட்டி தம்பி எப்படி இருக்கிறாரு? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உடம்ப பார்த்துக்கோங்க. உங்கள் சேனலில் நல்லா வரும், மென்மேல் வளர்ந்துருவீங்க. அப்புறம் எங்களுடைய பிரகாரத்தை பார்க்குறீங்களா? கோயில் நீங்கள் நல்லா சாமி கும்பிட்றீங்க, உங்கள் வீடியோலாம் தொடர்ந்து பார்ப்போம்னு கேட்டார். அவருக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி. கோயில் ஐயனா அவர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவங்க ஒய்ஃப் வந்து என்னுடைய சேனலை நிறைய பார்ப்பாங்களா அந்த அம்மா. அதனால் ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்களோ, அது ரொம்ப சந்தோஷம் நினச்சி உப்பு போட்டுக்கலாம்.
அப்புறம் இன்னொருத்தவங்க யார் பேசுனாங்க?
அவங்க சென்னையிலேருந்து தான் பேசினாங்க.
ஆமாம்.
அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க. உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
ம்.
ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்க வந்து பாப்பா எனக்கு வந்து கொஞ்சம் கை இது காலெல்லாம் கொஞ்சம் இது மாதிரி இருக்குது தங்கம், என்னால் வெளியிலலாம் போக முடியாது, எனக்கு கொஞ்சம் ஸ்வீட்டு, இந்த ஓமப்பொடி, இந்த முறுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பியா சாமி, அதாவது காரம் இல்லாமல் அப்படின்னா கண்டிப்பாம்மா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு இருக்கிறேன். அவங்களுக்கு அவங்க ரொம்ப சூப்பராக பேசுனாங்க. உடனே ரொம்ப பாப்பா உங்களை கலாய்க்கிறது, நீங்கள் வீடியோ எடுக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, தம்பி தான் கொஞ்சம் சிடு சிடுன்னு இருக்கான் அப்படின்னாங்க. தம்பி வந்து எப்போ சிடு சிடுன்ற, அவனுக்கு வந்து இந்த வீடியோ எடுத்தால் பிடிக்காது. ஆனால் நல்ல பையன்தான், பேசுவான் நல்லா. வீடியோ எடுக்காத போதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சிட்டு போவான், பேசிட்டு போவான். ஆனால் வீடியோன்னு எடுத்துட்டோம்னா அவனுக்கு கோவம் வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம். என்ன பாப்பா, தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பயிர் தரேன், சாப்பிடு.
ம்.
இந்த உப்பு போடலை, உப்பு லைட்டாக தூவிக்கிறேன்.
ஓகே. ம்.
தக்காளி நல்லா மசியட்டும்.
ஆ சொல்லுங்க.
நல்லா மசியா கொஞ்சம் முருங்கைக்காயும் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு விட்டுடலாம்.
ம்.
அப்போ தான் நல்லா.
அப்புறம் இன்னொருத்தவங்க பேசுனாங்களே.
அவங்க பெங்களூர்லேருந்து நல்லாமே நல்லா விசாரிக்கிறது தான்.
ஆ, பெங்களூர்ல இருந்து பேசுனாங்க.
அம்மா எப்படி இருக்குது உங்கள் கண்ணு பிரச்சனைக்கு என்ன என்ன ஆச்சு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு அவங்ககிட்டலாம் சொன்னேன். சொன்னதுக்கு ரொம்ப பாவம், ரொம்ப இதுமா பார்த்துருங்க, அதிகமாக ஸ்டெம் வேலை செய்யாதீங்க, அதிகமாக ஆவிக்கிட்டலாம் நிற்காதீங்க அப்படிலாம் சொன்னாங்க. அது ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் சிம்பிளாகவே இன்றைக்கி சாப்பாடு.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆவி வந்து செட் ஆகாது ஏம்மா?
சரி, போய் சாப்பிட்டுட்டு அம்மா அதுங்களே நல்லா வதக்கிடுறேன்.
ஆ.
ம் ம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க.
ம்.
இப்போ வந்து மூணே மூணு பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். எடுத்து எடுத்து விட்டு கிளம்பி அடி அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி டைம் ஆயிடுச்சு, அதனால தான் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்த்து முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் அப்பா நிறையா கொண்டு வந்தார்ல, கொஞ்சம் சாம்பார் வெள்ளிக்கிழமை சாம்பார், நாளைக்கு சாம்பார் வச்சா முடிஞ்சிடும்.
ம். நான் நேற்று சாம்பார் தான் வச்சேன்.
நேற்று பருப்பு
பருப்பா?
எப்படி இருந்துச்சு நேற்று பருப்பு?
நல்லா இருந்துச்சு.
அந்த மாதிரி பருப்பு போட்டால் எப்படி சாப்பிட்ட?
நல்லா சூப்பராக சாப்பிட்டேன்.
இப்போ வந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயிலையும் தக்காளிலையும் நல்லா முருங்கைக்காயும் அந்த உருளைக்கிழங்கு வெந்துச்சுன்னா அந்த புளிப்பு உப்பு எல்லாமே நல்லா கலந்துரும்.
ம்.
இப்போ வந்து என்ன பண்ணிடலாம், கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சிடலாம். ரசத்துக்கும் கொஞ்சம் வைக்கணும். ரசம், அப்பளம், தட்டைப்பயிர் போட்டு கெட்டி குழம்பு.
ம். ம்.
இப்போ தான் தக்காளி வெங்காயம்
அம்மா, இப்போ நீ என்ன பாட்டு பண்ண?
ஏன் தெரியல, மறந்துட்டேன். நீ படி.
ஏம்மா?
வெடிய வெடிச்சு பாரு தீபாவளி சோறு அபிராமி பேர நல்லா பாடுவாங்க பிள்ளை.
ஆ,
நல்லா சாமி பாட்டு, ஐயப்பன் பாட்டெல்லாம் அதையும் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன்.
நல்லா இருக்கு. ம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலே தான் வேக வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம yoga's குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுடலாம். அவ்வளோதான். போட்டுட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி லைட்டாக போதும். போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ நம்ம வேக வச்ச காராமணி போட்டுறணும். இந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப இருக்கே, கொஞ்சம் வடிகட்டி பார்ப்போமா?
அந்த தண்ணி ஊற்றணும். பத்தாது, கொதிச்சு வர்றப்ப ஊற்றிடலாம். தண்ணியோடு சேர்த்தாக்க நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இன்னும் வெந்து வந்துச்சுன்னா கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான தட்டைப்பயிறு முருங்கைக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு காராமணி குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா வேகட்டும். அந்த பக்கம் அம்மா ரசத்துக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். எல்லாமே அரைச்சிட்டேன். இப்போ ரசம் தாளிக்க போகிறேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ரசம் மட்டும் புளியை கரைச்சி ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை பூண்டெல்லாம் போட்டால் ரசம் ரெடி.
ம். ம். ம்.
காஞ்சிருச்சு.
ம்.
அப்பளம் பொரிச்சுக்கலாம்.
ம்.
வந்துட்டு அண்ணன் சாப்பிட்றதுக்கு அப்படியே அப்பளத்தை பொரிச்சு விட்டு ரசத்தை தாளிச்சு விட்டுறலாம்.
ம். ம்.
அம்மா என்ன நினச்சேன் தெரியுமா?
ம்.
இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிட்டு பிரியாவை கூப்பிட்டு மேலே போய் வா இங்கே வா.
ம். சொல்லுமா சொல்லுமா.
ஆ பிரியாவை கூப்பிட்டு மேலே போய் கீரையெல்லாம் பொரிச்சு
சொல்லு சொல்லு அப்படியே. ஆ. ஆ. ஆ.
கடைஞ்சிடலாம்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் மிஸ் ஆயிருச்சு. இவ்வளோ சீக்கிரம் வேலை முடிச்சுட்டேன் பார்த்தியா அம்மா?
ம். ம்.
அவன் எந்திரிச்சு குளிக்க போகிறதுக்குள்ள சமையல் வேலை இருக்கும் முடிஞ்சிச்சு.
ம்.
வா.
ம்.
வா. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு அப்படியே தம்பிக்கு பையனுக்கு ஊற்றி கொடுத்துடலாம். சாப்பிட்டு கிளம்பட்டும். எப்படி இருக்கு வரும்?
ம்.
அவ்வளோதான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். அப்படியே ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த ரசத்துக்கூட இந்த காயெல்லாம் எடுத்து கடிச்சிக்கிற பயிரை கடிச்சிக்கிற நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரசம் நுரக்கட்ட போது அதுக்கும் வந்து கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம்னா நமக்கு ரசம், இங்கே வந்து அப்பளம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரசத்தை மாற்றிட்டு பார்க்கலாம்.
டென்ஷன். ஆ.
இன்னும் பாத்திரம்லாம் விளக்கணும். இப்போ சாப்பாடு போட்டுடலாம் அண்ணனுக்கு. சுட சுட சோறு, அவ்வளோதான் சாப்பிடுவான். கொஞ்சமாக வந்து குழம்பு, தட்டைப்பயிறு முருங்கைக்காய், அவ்வளோதான். கொஞ்சமாக குழம்பு. இங்கே வந்து அப்பளம். காலையில் சாப்பிட்டு போவோன்னா மதியத்துக்கு வந்து கொடுத்து விட்டுறலாம். இங்கே ரசம் பாரு, அவ்வளோதான். இந்த சாமி பாப்பா அண்ணனை நேற்று கோவமாக பேசுனது வந்து தம்பி வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டானா.
ம்.
பாப்பா கொஞ்சம் டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்ன சாமி எப்போ பார்த்தாலும், அதனால தான் கோவிச்சிட்டானா.
நான் டென்ஷன்லாம் பண்ணவே இல்லை அவனை.
அப்போ கேட்டோம், இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் எல்லாம் அப்படி சொல்கிறாங்க தம்பி. அம்மா எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்துகிட்டே வருதுமா, அதனால தான் நான் டென்ஷன் ஆகிட்டேன். இப்போ எலுமிச்சம்பழம் ஊறுகாய்க்கு வந்து அம்மா அறுத்து வைக்கணும். அதனால அலசி உணர வச்சுருக்கிறேன். நைட்டே உணர வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போய் பார்க்கலாங்களா? வாங்க வெளியே போயிட்டு வந்துடலாம்.
ம்.
எல்லாம் மூடி வச்சுட்டு போகலாம். அவனை சாப்பாடு டிஃபன் அடைச்சிடலாம். குழம்பு தனியாக ஊற்றி விட பாப்பா.
ம்.
சாப்பிடு. அம்மா வந்து உனக்கு குழம்புலாம் அடைச்சி தரேன், சாப்பிடு. மணி 7 மணி ஆச்சு. எப்படி வெயில் வா?
ஐயோ, எவ்வளோ வெயில்.
ஆமாம்,
எவ்வளோ வெயில். இங்கே என்ன பூவே இன்னைக்கு இல்லை போல.
7 மணிக்கே 3 பூ இருக்கு. இந்த 1, இங்கே பாரு, அம்மா பிடிங்கி பறிச்சிருக்கேன் பாரு.
மேலே தான் மூணு
2,
மூணு,
3,
நாலு,
4,
அங்கே ஒன்று அஞ்சு, அங்கிட்ட ஆறு.
5 பூ இருக்குல்ல.
ஏய், எனக்கு தான் இதாக தெரியலையா?
பரவாயில்லையே. 6.
ஆறு ஆறு பூ எங்கள் வீட்டில்.
கீரையெல்லாம் பாரு, இது மாதிரி பிடிங்க கடையின் மேலே எல்லாம் சூப்பராக இருக்குது கீரை. நாளைக்கு தான் போகணும் மேலே. கொய்யா மரம் கொய்யாக்காய் காய்க்க போதா இல்லை. இந்த பாவக்காய் பிஞ்சு ஒரு சப்ஸ்கிரைபர் அக்கா டெய்லி இந்த பாவக்காய் கொடியை காட்டுங்கக்கா.
கொய்யாக்கா
பிஞ்சு இருந்துச்சு நான் பார்த்தனே. இந்த இருக்கு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு, மேலே ஒரு பிஞ்சு இருக்குது. இந்தா 2 பிஞ்சு இருக்கு பாவக்காய் அதில். பா
இதெல்லாம் இன்னைக்கு ஒரு பூ தான் பூத்துருக்கு போல.
இல்லையே, அந்த பக்கம் பாரு.
ரெண்டு ரெண்டு.
1. இங்கே வந்து அவரை கொடி பாரு, அவரை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூ இவ்வளோதான். இன்னைக்கு பாருங்கள் நம்ம ஏரியா எப்படி இருக்கு. நல்லா இந்த 3 நாள் வெயிலே தெரியல. இன்றைக்கி எவ்வளோ வெயில், 7 மணி கரெக்டாக ஆகுது. தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். 7:10 ஆயிடுச்சு. நீ அவனுக்கு சாப்பாடு அடிச்சு கொடுத்துட்டா 7:30க்கெல்லாம் பசு வந்துடும். சரி, இந்த வீடியோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Bye friends, thank you.
Bye.